இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17/7/2024 dear பார்க்க போகிறோம். Dear வந்து 6 மணி ஷோ. சரிங்களா? அதே மாதிரி நம்ம வந்து இந்த 1 மணி ஷோவில் நம்ம சொல்லி தான் கொடுத்தோம், 7 நம்பரும் கண்டிப்பாக 4 நம்பர் ஆட்டத்தில் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 7 4ங்கிற 2 நம்பருமே நமக்கு ஒரு பக்காவான வின்னிங்கு நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக வந்து 7 4 கட்டாயம் ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஆடியிருந்தாங்க. செம்மையாக ஒரு வின்னிங்க பாருங்கள். நம்ம 4 நம்பர் 7 நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அப்படி தான் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்ம என்ன எதிர்த்து இதில் வந்து 387ங்க பாருங்கள். இப்போ அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன அடிச்சிருந்தாங்கன்னா 378 சரிங்களா? 378 தான் அடிச்சிருந்தாங்க. 374. இப்போ நம்ம கொடுத்துல பாருங்கள், நமக்கு என்ன கொடுத்துட்டோம், 8ஆம் நம்பர் கொடுத்துட்டோம், 4 நம்பர் கொடுத்துட்டு 7 நம்பர் கொடுத்துட்டோம். கொஞ்சம் போர்டு வைஸாக மாறினாலும் தவிர நம்ம கொடுத்த 4 நம்பரில் 2 நம்பர் ஆல் போர்டு உள்ளே நிற்கிது அப்படியே. சரிங்களா? செம்மையாக. அதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு ட்ராலையும் கொடுக்குறோம். கண்டிப்பாக ஆல் போர்டில் 2 நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். நீங்கள் ஆல் போர்டு மட்டும் நீங்கள் டோட்டலாக பார்த்தீங்க நீங்கள் எடுத்தால் கூட போதும். அதில் A board B board C board எப்படி வருதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிசிலேயோ இல்லை ஏசிலேயோ அதே சேம் டைம் வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாருங்கள் எந்த நம்பர் எதில் வருது. அதே மாதிரி A board B board C board கண்டிப்பாக சொல்லிடுவோம். இந்த போர்டு இந்த இடத்துல வைங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதில் குறிப்பாக சொல்லும் போது எந்த போர்டில் வைக்கிறோம் நீங்கள் போர்டு சும்மா ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் கண்டிப்பாக பிடிக்கவே முடியாத நம்பரு. நான் அந்த தெளிவாக சொல்கிறேன். ஒவ்வொரு ட்ராவலையும் நம்ம வந்து என்ன சொல்கிறேன்னா ஆல் போர்டு எப்படி போட்டாலும் உங்களுக்கு 2 நம்பர் வின்னிங் எடுக்கிற மாதிரி தான் நான் கொண்டாந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அப்படின்னா 30 212. சரிங்களா? அதே மாதிரி 59 356. சரிங்களா? அதே மாதிரி 44 374. சரிங்களா? இதை தான் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதை பேசிக்காக வச்சு நம்ம என்னம்மா நம்பர்கள் கொண்டு வரோம், என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தாலாம். சரிங்களா? நம்ம வந்து முதல்ல அந்த 3 நம்பர் கொடுத்துட்டு இருந்தோம் இல்லையா? அந்த 3 நம்பர் கொடுக்குறதுக்கு நான் படாத கஷ்டப்படணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு நாளே செலவாகும். நம்ம 3 ட்ரா போடுறோம், இந்த 3 நம்பர் மட்டுமே அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம் தெரியுங்களா? அந்த மாதிரி நம்பர்கள் நான் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய டைம் நிறைய இருக்கும். நான் ஒரு நாளைக்கு வந்து அதிகபட்சமாக செலவு பண்ணணும் நிறைய டைம். அப்படி பண்ணால் மட்டும்தான் என்னால் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக என்ன நம்பர் வருது அப்படிங்கிறத நம்ம வின்னிங் நம்பர் கொடுக்க முடியும். அது ஏன் இப்போ நீங்கள் கொடுக்குறதுல நிறைய பேர் கேட்குறீங்க, அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸாக்டாக 3 நம்பர் மட்டுமே கொடுத்துட்டு இருந்தோம் இல்லையா? அது கொடுக்குறதா இருந்தால் நிறைய நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது, அதுக்கு வந்து நிறைய செலவுகள் இருக்குது. எல்லாம் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் கொடுக்க முடியும். அதனால தான் அதை நம்ம ஒதுக்கி வச்சுட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கொடுக்குற நம்பர் ஆல் போர்டில் 2 நம்பர் எடுத்து கொடுத்துடலாம். ஆனால் அதே வந்து எக்ஸாக்டாக 3 நம்பர் மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய டைம் செலவு பண்ணணும், நிறைய நேரம் உட்காரணும், உட்காந்து நம்ம தேடிட்டே இருக்கணும். அது போக சார்ட் ரெடி பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. அப்படி பண்ணால் மட்டும்தான் முழு டைம் வந்து நமக்கு டியருக்காகவே மட்டும் ஒதுக்கினா மட்டும்தான் நம்மளால் அது மாதிரி 3 நம்பர் கொண்டு வர முடியும். இப்போ இருக்கிற டைமுக்கு நம்ம அப்படி கொண்டு வர முடியாது. அதனால தான் நம்ம வந்து இப்படி கொண்டு வரோம். சரிங்களா? முயற்சி பண்ணி பாருங்கள். அதுக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். சரிங்களா? அதுக்குன்னு தனியாக டைம் எடுக்கும், நிறையா சார்ட்டு போடணும். நிறைய இப்போ வந்து இப்போ ஒரு 2 மாதமாக இந்த 2 மாதத்துக்குள்ள நான் சார்ட்டு போட்டால் மட்டும்தான் எக்ஸாக்டாக 3 நம்பர் நம்மளால் கொண்டு வர முடியாது. அது வரைக்கும் சார்ட்டு போடணும். அதுமாதிரி டாப் டோர் போடணும். நிறைய வேலைகள் இருக்குது. அது பயங்கரமாக தலைவலி பிடிச்ச வேலை. அதனால தான் அது வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டேன் நான். சரிங்களா?
இல்லைன்னா நம்ம எக்ஸாக்டாக 3 நம்பர் மட்டுமே அப்படின்னு கொண்டு வரோம்ல, அது கொண்டு வந்தாலும் அப்படி கொண்டு வர முடியாது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னன்னா, எனக்கு 8ஆம் நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக டவுட் இருக்குது. ஏன் 8ஆம் நம்பர் வருது அப்படின்னா, 8ஆம் நம்பர் தான் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். 3க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது போக இந்த போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு ஒரு கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது. நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். சி போர்டில் ஒரு கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் ஒரு கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது நீங்கள் தகுந்த மாதிரி ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா எது கன்ஃபார்ம் நம்பர் நம்ம தெளிவாக சொல்லிடுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். சி போர்டு தான் நம்ம எப்போயுமே கொடுப்போம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் 6 மணி ஷோக்கு 8 மணி ஷோக்கு எப்போயுமே ஜம்முன்னு வின்னிங் எடுத்துருவோம். ஏன்னா நேற்றும் அப்படி தான். நேற்று சொன்ன மாதிரி நம்ம 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் செம்மையாக கொடுத்தோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் கரெக்டாக கொடுத்தோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ட்ராவிலையும் ரெண்டு ரெண்டு நம்பர் அழகாக கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் ஒரு நம்பர் மட்டும் சி போர்டு ஏ போர்டு தனியாக பக்காவாக வருது அப்படின்னு கொடுத்துட்றோம். சரிங்களா? அந்த மாதிரி வரப்போ நீங்கள் வச்சு ப்ளே பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் பழைய மாதிரி நம்ம கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு நான் முழுக்க முழுக்க டைம் நிறைய செலவு பண்ண வேண்டியது. ஒரு ட்ராவுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு 3 மணி நேரமாவது செலவு பண்ணணும். அதுக்கு சார்ட்டு போடணும், நிறைய வேலைகள் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் ரெடி பண்ணி தான் நம்ம பண்ண முடியும். அப்படி பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அதனால தான் இப்போ கொடுக்குறோம், இப்படி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். 8ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் வரணும் அப்படின்னு தான் காமிக்குது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3க்கு 8ன்னு வரணும், இல்லைனா 3க்கு 1ன்னு வரணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏ போர்டில் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். சரிங்க. அதே மாதிரி ஆல் போர்ட்லேயும் அதே சேம் நம்பர் கொடுக்கலான்னு தான் முடிவு பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? 8ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3க்கு 1ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 8க்கு 3க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகுது. இது ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் 3ஆம் நம்பர் கொடுக்குறோன்னா நமக்கு 3ஆம் நம்பர் உள்ளே வந்திருக்கு. மேலே பாருங்கள் 30 அப்படிங்கிற நம்பர் மேலே 3ஆம் நம்பர் வருது. அந்த மாதிரி கணக்கு வந்து 3ஆம் நம்பர் அங்கே வந்தாச்சாலே நம்மளுக்கு கண்டிப்பாக வந்துடும். அதே மாதிரி 5ஆம் நம்பர் உள்ளே வரும், 4ஆம் நம்பர் உள்ளே வரும் இந்த ட்ராவில். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். அதனால தான் கொடுக்குறோம். 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். சரிங்களா? ஆட்டம் அப்படி தான் வருது இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 தான் மேட்ச் ஆகுது. 7க்கு 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 7க்கு 0 உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா 7ஆம் நம்பருக்கு 0 தான் ரொம்ப உள்ள வரணும் மாதிரி இப்போ இருக்குது. ஏன்னா இங்கே வந்துருச்சு இல்லையா, 0 3 0ன்னு வந்துருச்சு இல்லையா. இப்படி வந்துச்சு அப்படின்னா இங்கே மறுபடியும் கீழே வந்துடும், வரக்கு வாய்ப்பு இருக்கும். அதை கணக்கு பண்ணி 0க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்கிறோம். கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 0வும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல மாஸ்டராக ப்ளே பண்ணுது, சூப்பராக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7க்கு 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி தான் வருது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 8 0ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் காமிக்குது. இதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் வந்து 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 0 ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துக்கிட்டு இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா என்ன கணக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 212, அதே மாதிரி 356, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 374. அப்போ 74ங்கிறது நம்ம எதிர்பார்த்த நம்பர் வந்துருச்சு. இப்போ நம்ம 3ஆம் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுவாங்களா அப்படின்னா இந்த 7ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ரெண்டு பேஸ்ட்டாக தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும் அப்படின்னு தான் காமிக்குது. உங்களுக்கு தான் 6ஆம் நம்பர் வருதான்னு பார்த்துங்க. ஏன் 6ஆம் நம்பர் சி போர்டு யாராவது போர்டு கட்டுறதா இருந்தால் நீங்கள் சி போர்டில் 6ஆம் நம்பர் கட்டலான்னு தான் எனக்கு தோணுது.
6ஆம் நம்பர் சி போர்டு கட்டுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பர் வருது. அப்போ பி போர்டு சொன்னீங்களாங்க, பி போர்டுனா எனக்கு இந்த 3 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6 0 3ங்கிற இந்த 3 நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் கொஞ்சம் ஹெவியாக இருக்கக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர் அப்படின்னு தான் தோணுது. 6ஆம் நம்பர் மட்டுமே நீங்கள் ஆல் போர்டு வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், இல்லை சி போர்டு வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். சரிங்களா? அது உங்கள் விருப்பம். கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் நம்பருக்கான சான்ஸ். 7ஆம் நம்பர் எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 4க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், 4க்கு 6ங்கிற நம்பர் ஸ்ட்ராங்காகவும், எனக்கு 4ஆம் நம்பர் தான், 6ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த 3 நம்பருமே ரொம்பவுமே, 4 நம்பருமே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும், வந்தே தீரணும். கண்டிப்பாக 2 நம்பராக உங்களுக்கு மேட்ச் ஆகணும் தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி 6 மணி 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் 8 மணிக்கு நமக்கு கிடச்ச நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 444 00. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 556. சரிங்களா? இதான் அடித்த நம்பரு. இதுலேருந்து நமக்கு கொண்டு வந்திருக்கு. இதுலேருந்து எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னா எனக்கு 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. 3க்கு 7ன்னு மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 8 மணி ஷோ அப்படி தான் ஆடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் ஆடுவாங்க. இப்போ எடுக்கக்கூடிய நம்பருக்கு அதுக்கு எந்த விதமான சம்மந்தம் இருக்காது. டோட்டல் டிஃப்ரெண்ட் ஆடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. என்னங்க 8ஆம் நம்பரில் 3க்கு 8 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பர் இந்த ட்ராவில் வந்து 2 ட்ராவலையுமே வந்து அதிகபட்சமாக ப்ளே ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அதாவது 6 மணி ஷோவிலையும் 8 மணி ஷோவிலையும் 8ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? 7ஆம் நம்பர் தான் நமக்கு 2 ட்ராவலையும் பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 12 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் வரணும். பி போர்டில் 1ஆம் நம்பர் எப்படின்னா 1ஆம் நம்பருக்கு என்ன கணக்கு வருதுன்னா 5க்கு 1ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது 5க்கு 1ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. வந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி 1ஆம் நம்பர் வரல அப்படின்னா அந்த இடத்துல 3ஆம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கணும். 5க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் தான் எப்பயுமே எவர் கிரீனாக வரும். இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கிறதான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு அதே மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 2ஆம் நம்பர் சி போர்டில் எனக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இங்கே 6ஆம் நம்பர் செட் ஆயிருச்சுன்னா இங்கே 2ஆம் நம்பர் தான் செட் ஆகும், வேறு எதுவும் செட் ஆகாது. சரிங்களா? அந்த மாதிரி செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி 2ஆம் நம்பரும் செட் ஆகலைன்னா திரும்பவும் 6ஆம் நம்பரும் அதே இடத்துல செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நாளைக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி ஷோவும் செம்ம வின்னிங் இருக்குது. அதே மாதிரி 6 மணி ஷோவும் செம்ம வின்னிங் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி ஆடினா போதும். கொஞ்சம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஆடி பாருங்கள். ஏன்னா மிஷின் சார்ட் எப்படி வருதோ அதை அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? 7ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி 6ஆம் நம்பர் இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.